சமுதாய சிந்தனை உள்ள பாடல்களாக, சமுதாயத்தை சீர்படுத்தக்கூடிய பாடல்களாக, இன்றைய சூழ்நிலையில் சமுதாயம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்காக அன்றைய சூழ்நிலையும் இன்றைய சூழ்நிலையும் எடுத்து காட்டுவதற்காக ஒரு அற்புதமான ஒரு பாடல். எங்களது மூத்த ஆசிரியர் எழுபத்தி நாலு வயது இளைஞரிடம் கற்றுக்கொண்ட மாணவி இந்துமதியும் கல்லூரி மாணவன் கார்த்திக் அவர்களும் ஒரு சேர பாடுகிறார்கள். அன்றைய நிகழ்வும் இன்றைய நிகழ்வும். அதே போல எழுபத்தி நாலு வயது இளைஞரும் இதோ நின்று கொண்டிருக்கிற ஏழு வயது குழந்தையையும் சேர்ந்து ஒரு சேர பாடல்கள். ஒரு அற்புதமான இது எங்கு கிடைக்கும்? நல்லூர் பகுதியிலே இதோ ருக்குமணிக்கா ஜெயமணிக்காவெல்லாம் ஆடும் பொழுது இந்த பாட்டு சேர்ந்து ஆடுறதுக்கு ஒரு அற்புதமானது. எப்பேற்பட்ட பாட்டு பாருங்க இப்போ. அன்றைய நிகழ்வு இன்றைய நிகழ்வு என்று ஒரு சேர பாட்டு.
ஆந்தையா தன்னே நானே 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 நானனா தன்னே நானனா தன்னம் தானே நானே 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 நானனா தன்னே நானனா.
ஆந்தைய தன்னே நானே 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 நானண்ணா நன்னே நானண்ணா நம் நானே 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 நானண்ணா நன்னே நானண்ணா.
ஏ அப்படியே ஏ ஆந்தையா பெரியோர்களே பெரியோர்களே நல்லூர் வாழ் பெரியோர்களே கூடுவோம் ஒன்றாய் கூடுவோம். இந்த நாள் இனிய நாள் வெள்ளோட்டம் காணும் நாள் போற்றுவோம் ஒன்றாய் போற்றுவோம்.
ஆந்தைய தன்னே நானே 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 நானண்ணா நன்னே நானண்ணா நம் நானே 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 நானண்ணா நன்னே நானண்ணா.
ஏ அப்படியே ஏ ஆந்தையா குலங்காக்கும் சாமியே வளங்காக்க வேண்டும் என்று போற்றுவோம் ஒன்றாய் போற்றுவோம். ஆமா இந்த நாள் இனிய நாள் வெள்ளோட்டம் காணும் நாள் போற்றுவோம் ஒன்றாய் போற்றுவோம்.
ஆந்தைய தன்னே நானே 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 நானண்ணா நன்னே நானண்ணா நம் நானே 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 நானண்ணா நன்னே நானண்ணா.
ஏ அப்படியே ஏ ஆந்தையா காடு வெட்டி கழனி வெட்டி காலமாடு ரெண்டு பூட்டி ஓட்டினோம் அன்னைக்கு ஓட்டினோம். இப்போ டிராக்டர் மேல டிராக்டர் வந்து பவர் டில்லர் கூட வந்து ஓட்டுதே, ஆமா ஓட்டுதே.
ஆந்தைய நெல்லெல்லாம் மரமாக நின்றாடும் தோப்பாக வேண்டுமே, இங்கே வேண்டுமே.
ஏ அப்படியே
தமிழ் மக்களோட மாண்புதனும் எல்லளவும் குறையாமல் இருக்கணும், இங்கே இருக்கணும்.
ஏ ஆந்தையா ஆட்டாங்கல்லும் அம்மிக்கல்லும் போயிடுச்சு பாருங்கோ, அம்மா கேளுங்கோ. இப்போ கிரைண்டரும் மிக்சியும் கொலவையிட்டு கூப்பிடுறத பாருங்கோ, அம்மா கேளுங்கோ.
ஆந்தைய தூரம் கோயிலுக்கு துர்காமணி விளக்கத்தானே வச்சாங்க, இன்னைக்கு வச்சாங்க.
ஏய் அப்படியே
இப்போ புருஷனை தான் கூட்டிக்கிட்டு புது படமா பார்க்கலான்னு போறாங்க, இப்போ போறாங்க.
ஏய் ஆந்தையா பல்லு போன காலத்திலே கொட்டார் பார்க்க கொட்டி தானே போட்டாங்கோ, அன்னைக்கு போட்டாங்கோ.
ஏய் ஏய்
இப்போ வீடாவும் ஐஸ்கிரீமும் கலர் கலரா வேணும்னு கேட்கிறோம், ஆமா கேட்கிறோம்.
ஆந்தைய பத்தும் பத்தும் மெத்துக்கிட்டு பால் கோலம் போட்டுனாங்க அன்னைக்கு, ஆமா அன்னைக்கு.
ஏ அப்படியே
இப்போ ஒண்ணு ரெண்டு வெத்துக்கவே சிசேரியன் பண்ணலாம் இன்னைக்கு, ஆமா இன்னைக்கு.
ஏ ஆந்தையா கப்பஞ்சோறு சோறு சோறு கருகி போன தெய்வ சோறு உண்டோமே, அன்னைக்கு உண்டோமே. இப்போ இட்டலியும் நெய் ரோஸ்டும் விதவிதமா சட்னியும் கேட்கிறோம், ஆமா கேட்கிறோம்.
ஆந்தைய கடுதாசி போயிருச்சு, கைவேசி வந்துருச்சு பாருங்கோ, அம்மா கேளுங்கோ.
ஏ அப்படியே
இப்போ போர்வைக்குள்ள லைட் எரியும் மினுமினு பேய்ங்கதானே பாருங்கோ, அம்மா பாருங்கோ.
ஏ ஆந்தையா காப்பி தண்ணி வச்சுக்கிட்டு கதவிருக்கு வழியாத்தா வந்தாங்கோ, அன்னைக்கு வந்தாங்கோ. இப்போ டேட்டிங்க முடிச்சுக்கிட்டு கல்யாணம் என்று தானே சொல்றாங்கோ, அம்மா சொல்றாங்கோ.
ஆந்தைய இடுப்பளவு முடிய வச்சு கடப்பின்னி போட்டாங்க அன்னைக்கு, ஆமா அன்னைக்கு.
ஏ அப்படியே
இப்போ புடவையே முடிய வச்சு போனி செய்து போட்டுக்கிட்டு போறாங்க, இப்போ போறாங்க.
ஏ ஆந்தையா கொள்ளும் பேரம் பேத்தியோட ஆடி பாடி மகிழ்ந்ததெல்லாம் அன்னைக்கு, ஆமா அன்னைக்கு.
ஏய் ஏய்
இப்போ ஐம்பதிலே சுகர் வந்து சுகர் மேல பிரஷர் வந்து வாட்டுதே, ஆமா வாட்டுதே.
ஏய் ஆந்தைய காப்பி தண்ணி வச்சு விட்டு கதவிடுச்சு ஐயா தான் பார்த்தாங்க, அன்னைக்கு பார்த்தாங்க.
ஏ அப்படியே
இப்போ டேட்டிங்க முடிஞ்ச போட்டு கல்யாணம் என்று தானே சொல்றாங்க, இப்போ சொல்றாங்க.
ஏ ஆந்தையா காலமெல்லாம் மாறி போச்சு, கலிகாலம் ஆகி போச்சு பாருங்க, அம்மா கேளுங்கோ. இந்த கலிகால நேரத்துல விஸ்வேஸ்வர சாமியத்தான் வேண்டுவோம், அம்மா வேண்டுவோம்.
ஆந்தைய சட்ட வேட்டி போட்டுக்கிட்டு அழகாக நடந்தாங்க அன்னைக்கு, ஆமா அன்னைக்கு.
ஏ அப்படியே
இப்போ புது போட்டை எடுத்துக்கிட்டு முழங்கால கிழிச்சுக்கிட்டு போறாங்க, இப்போ போறாங்க.
ஏ ஆந்தையா
ஆந்தைய தன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே.
அன்றைய சூழ்நிலையில் கம்பஞ்சோறும் சோளச்சோறும் இருந்தது. இன்றைய தினம் இட்லியும் கெட்டி சட்னியும் நெய்ரோஸ்டும் வந்துவிட்டது என்று ஆதங்கப்பட்டு பாடினார். அப்பொழுது இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தது, இப்பொழுது இரண்டு குழந்தைகளை பெற்றெடுப்பதே சிரமம் என்று பத்து குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களும் பாட்டிமார்களும் அமர்ந்திருக்கிறார்கள் என்று பாடினார். ஒரு அற்புதமான பாட்டு. அப்பொழுது செல்போன் வந்துவிட்டது, கடிதாட்சி எல்லாம் போய்விட்டது என்று ஆதங்கப்பட்டாரு. இதையெல்லாம் காப்பாற்றுவதற்காக நாமெல்லாம் ஒன்று கூடியுள்ளோம் நல்லூர் விஸ்வேஸ்வர சுவாமியிடம் வேண்டுவதற்காக என்று ஆதங்கப்பட்டு ஒரு அற்புதமான ஒரு பாட்டை பாடினார்.